Very good morning to all. So நம்ம இதில் Madras High Court recruitment Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, நைட் வாட்ச்மேன் சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்களுக்கு செலெக்ஷன்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பிறகு நேற்று தினம் ஹால் டிக்கெட்ன்றது அஃபிஷியலாக பப்ளிஷ் ஆகிடுச்சு. அதில் பதினோராவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நன்னடத்தை சான்றிதழ். ஸோ இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இரண்டு நபர்கள், அறிமுகமான இரண்டு நபர்கள்ட்ட வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கம்பல்சரியாக இந்த நன்னடத்தை சான்றிதழ்ன்றது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஸோ ரெண்டு நபர்கள் ஒரே நபர்கிட்ட வந்து வாங்கலாமான்னு கேட்குறீங்க. ரெண்டு நபர்கள் தனித்தனியாக வந்து வாங்கணும். ஆல்ரெடி வந்து நீங்கள் அப்ளிகேஷனில் கொடுத்த அந்த நபர்களாக கூட இருக்கலாம், இல்லை இரண்டு நபர்கள் உங்களுக்கு தெரிந்த நபர்கள் இரண்டு பேர்கிட்ட நீங்கள் வந்து வாங்கிட்டு எடுத்துகிட்டு போகணும். ஸோ இதில் உங்களுடைய நேமு, உங்களுடைய அப்பா பெயர் அல்லது கணவர் பெயர், நீங்கள் இந்த அட்ரஸ் தான் இருந்தீங்க அப்படின்றதுக்கான ஒரு எவிடன்ஸ் தான் இது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமதி, திரு, செல்வி அப்படின்னு சொல்லி மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஆப்ஷனோ அதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிவிட்டு மிச்சத்தை வந்து அழிச்சிடுங்க. அதில் வந்து நேம் எழுதிட்டு உங்களுடைய தகப்பனா தகப்பனாருடைய பெயர் அல்லது கணவர் பெயர் ஏதாவது ஒன்று எழுதிட்டு என்பவர் வந்து இந்த அட்ரஸில் வசித்து வருகிறார், அவரை எனக்கு கடந்த இத்தனை ஆண்டுகளாக தெரியும். ஸோ ஐந்து வருடமாக இருக்கலாம், ஆறு வருடமாக இருக்கலாம், எத்தனை வருஷம் நீங்கள் அங்கே இருக்கீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணி நன்று தெரியும், அறிவிக்கை எண், இந்த நோட்டிஃபிகேஷன் நம்பரை வந்து எழுதிடுங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அந்த நோட்டிஃபிகேஷன் நம்பர் அதில் எழுதிட்டு குறிப்பிட்டுள்ள தமிழ்நாடு சார்நிலை நீதித்துறை பணிக்கு பணிகளின் விதியின் கீழ் உள்ள டேஷ் பதவிக்கு விண்ணப்பிக்கும் அவர் நற்பண்புகளும் நன்னடத்தையும் கொண்டவர் என சான்றளிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் இந்த பதவி எந்த பதவி அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி எழுதுங்க. அலுவலக உதவியாளர்னா அலுவலக உதவியாளர் பதவின்னு மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை வேறு வேறு போஸ்ட் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா எத்தனை போஸ்ட் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அத்தனை நன்னடத்தை சான்றிதழ். இப்போ ரெண்டு போஸ்ட் ஒரு சிலர் அப்ளை பண்ணியிருப்பீங்க, நாலு நன்னடத்தை சான்றிதழ் வந்து நீங்கள் வாங்கியாகணும். ஸோ ஒரே நபர்கிட்ட கூட அந்த ரெண்டு போஸ்ட்டுக்கும் வந்து வாங்கிக்கலாம். இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் செலக்ட் ஆகிருக்கீங்க, வாட்ச்மேன் செலக்ட் ஆகிருக்கீங்கன்னா அதில் வந்து நீங்கள் ஒரு நபர்கிட்டே வாங்குறீங்களா, அவங்கள்ட்டே ரெண்டு ரெண்டு சர்டிஃபிகேட்டும் வாங்கிக்கலாம் நீங்கள். ஸோ என்ன சனி தனித்தனியாக தானே கொடுக்க போகிறீங்க, வேறு வேறு போஸ்ட் தானே. ஸோ அந்த நபர்கள்ட்டே வாங்கிக்கலாம். இல்லை ரெண்டு நபர்களில் உங்களுக்கு வேறு யாரும் ரெண்டு நபர் தெரியும்னா அவங்கள்ட்ட கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து என்ன பதவின்றதை மென்ஷன் பண்ணிடணும். ஸோ எனக்கு பதவியே தெரில சார், நான் வந்து ஒரு நாலு போஸ்ட்டு மசால்ஜி, நைட்டு வாட்ச்மேன் இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அந்த போஸ்ட்டை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணி எழுதிருங்க. ஸோ என்னென்ன போஸ்ட் அப்ளை பண்ணிங்களோ நோட்டிஃபிகேஷன் நம்பர் போட்டு, ஏன்னா நோட்டிஃபிகேஷன் நம்பர் ஒன்று தான், பதவி தான் வேறு வேறு பதவியாக இருக்கும். நோட்டிஃபிகேஷன் நம்பரை மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த பதவின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி நீங்கள் எக்ஸட்ரான்ற மாதிரி போட்டுடலாம். ஸோ பதவிக்கு விண்ணப்பிக்கும் அவர் நற்பண்புகளும் நன்னடத்தையும் கொண்டவர் என சான்றளிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க இதை படித்து பார்த்துட்டு என்றைக்கு கையெழுத்து போடுறாங்கன்னா நமக்கு இந்த HALLTICKET வந்ததுக்கு மறுநாள்லேருந்து நீங்கள் வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ இங்கே வந்து சான்றளிப்பவரும் கையொப்பம், அவங்களுடைய பேர் அவங்களுடைய பேர், அட்ரஸ்ஸு, அவங்களுடைய மொபைல் நம்பர். ஸோ இதை கொடுத்துடணும் கண்டிப்பாக, ஏன்னா கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதனால் இதனுடைய டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டாக கொடுத்தாகணும். நன்னடத்தை சான்றிதழ் தெரிவிக்கப்பட்டுள்ள விவரங்கள் பொய்யானவை என தெரிய வருகையில் சான்று வழங்கும் அதிகாரி மற்றும் நபர் மற்றும் விண்ணப்பதாரர்கள் குற்ற நடவடிக்கைக்கு உள்ளாவார்கள். மேலும் விண்ணப்பதாரர் தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அட்ரஸ் தான் இருக்கீங்கன்றதுக்கான ஒரு ப்ரூஃபு. ஸோ உங்களுக்கு தெரியும், நாளைக்கு ஏதாவது ஒரு இன்சிடெண்ட்டு அப்படின்னா உங்களை கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக கூட இந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கலாம். ஸோ வெளிமாநிலத்தை சார்ந்தவர்கள்லாம் இங்கே வந்து வந்துடக்கூடாது. அதாவது இந்த இதில் வந்து மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாதுன்ற ஒரு இதுக்காக தான் வந்து இந்த மாதிரி காண்டக்ட் சர்டிஃபிகேட்ன்றதை கேட்குறாங்க. ஸோ மேக்ஸிமம் நிறையா டிபார்ட்மெண்ட்டில் கேட்குறாங்க. ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட்ஸ்லேயும் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இதில் வந்து காண்டக்ட் சர்டிஃபிகேட்ன்றது நீங்கள் வாங்கிட்டு போகணும். இதுதான் இதில் கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸ். ஸோ இதில் வந்து நேமு, கீழே வந்து பார்த்திங்கன்னா தகப்பனார் பெயர், ஃபஸ்ட்டு வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் தான் கொடுக்கணும். அதுக்கு பிறகு கையெழுத்து போட்டதுக்கு பிறகு தான் யார் கையெழுத்து போடுறாங்களோ அவங்களுடைய நேமு, அட்ரஸ் வந்து கொடுத்துட்டு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு டீட்டெயில்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ இதை வந்து ரெண்டு காப்பி ஜெராக்ஸ் செட் வச்சுக்கோங்க. அதேமாதிரி ஒரிஜினல் ரெண்டு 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 செட்டு. ஸோ தனித்தனி பதவினா ரெண்டு ரெண்டு செட்டு வச்சுக்கோங்க. சிங்கிள் போஸ்ட்னா ரெண்டு செட்டு ஒரிஜினல், ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் காப்பியை வந்து அட்டஸ்டட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடணும். ஸோ இதுதான் கொடுத்துருக்கிற நன்னடத்தை சான்றிதழ். இது அஃபிஷியல் வெப்சைட்லேயே நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பேஜஸில் இருக்குது. ஸோ அதை செக் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைனா டெலிகிராம் லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் அதில் கூட இந்த சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.